திருடங்க மெயினாக டார்கெட் பண்ணுறது லாரியை தானே டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க பாருங்களேன், மணி 1 மணி ஆகுதுடா, என்னடா இத்தனை வண்டி பாஸ் ஆகுறீங்க திருட்டு காட்டில். அந்த மீன் நாத்தத்தோட தூங்குறது இருக்கு பாருங்க. ஆனால் திருடங்க இந்த இடத்துல எப்படி ப்ரோ திருடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே வண்டியே ஏறாது. நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரிசா பார்டர் தாண்டி நம்ம HP bunk இருக்கும் பார்த்தீங்களா? சரி, பாரத் பங்கு. நம்ம பாரத் பங்கு பக்கத்தில் பார்க்கிங் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதே பார்க்கிங்லேருந்து இப்போ நம்ம நிறுத்திருக்கோம். எப்போ வந்தோம்? கிட்டத்தட்ட எப்போ வந்தோம்? 5 மணிக்கே வந்துட்டோம். 10 மணி ஆயிடுச்சு. 5 மணி நேரம் இங்கே தான் வண்டி அங்கே நிறுத்திட்டு சமையல் செஞ்சு சாப்பிட்டு குளிச்சுட்டு, நம்ம எப்போ வந்தாலும் இங்கே குளிப்போம்ல, எக்ஸாக்டாக அதே இடத்துல போய் குளிச்சுட்டு, அப்போ இங்கே அப்படியே மைண்டில் வச்சு மெமரிஸ்லாம் 2 வருஷத்துக்கு முன்னால் இங்கே தானே குளிச்சோம், இங்கே தானே இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு எல்லாமே பார்த்துட்டு, நம்ம எப்பயுமே வண்டி வந்துச்சுன்னா இங்கே தான் நிறுத்துவோம். தெரியுது பார்த்தீங்களா அங்கே. ஆனால் இப்போ நம்ம நிறுத்துறது இந்த பக்கம் நேரம் ஆப்போசிட்ல இந்த பக்கம் நிறுத்திட்டோம். அரை மணி நேரம் எடுத்துகிட்டு கிளம்பலாம். இன்னொரு 170 கிலோமீட்டருக்கு நம்ம அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு 11 மணிக்கு எடுத்தால் கூட எப்படியும் ஒரு விடியகாலத்தில் ஒரு 4-5 மணிக்கு போயிடலாம். என்ன ஒரு கவலைன்னா, ஒரு ஃபெசிலிட்டி இருந்தால் பரவாயில்ல, நம்ம சமையல் செலவுக்கு அனாதை காட்டில் விட்ட மாதிரி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இங்கே ஒருத்தரை பார்த்து வியந்துட்டாங்க பாருங்களேன். ஒருத்தர் இங்கே தான் வந்து டியூட்டி ஏறுறாரு. நானே பார்த்துட்டு என்னடா தமிழ்நாட்டு வண்டியில் இங்கே வந்து டியூட்டி ஏறுறாங்களேடா அப்படின்னு நினச்சா, அப்புறம் நல்லா பார்த்தா தெரியுது ஆந்திரா வண்டி. அம்மா போங்க தலைவா போங்க தலைவா. இங்கே நிறைய இது மாதிரி ஃபன்னுலாம் நிறைய நடக்குங்க. வண்டி ஒரிசால டியூட்டி ஏறுறாங்க. நானும் இப்படி தான். மணி 12:30 மணி ஆகுது. இப்போ நம்ம ரம்பா காடு ஏறிட்டு இருக்கோம். நான் ஏன் இப்போ டைமை சொன்னேன்னா, ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னால் இதே ரம்பா காட்டில் வண்டி எந்த வண்டியுமே ஏறாது. 11 மணிக்கு மேலே எந்த வண்டியுமே ஏறாது. மறுபடியும் சாயந்தரம் தான், அதாவது 10 மணிக்குள்ளே ஏறிடுவாங்க. இல்லைன்னா விடிய காலத்தில் ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே தான் ஏறுவாங்க. இப்போ பாருங்கள், 12 1 மணிக்கெல்லாம் வண்டி பாஸ் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ திருட்டு போய் அவ்வளோவா கிடையாது முன்ன கம்பேர் பண்ணால். இப்போ இருக்கான்னு எக்ஸாக்டாக தெரியல எனக்கு. ஆனால் இப்போ வண்டி 12 1 மணிக்கெல்லாம் வண்டி ஏறுது. ஆனால் திருட்டு பயம் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு மேலே வண்டியே ஏறாது. ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்தாட்டி சரி, 10 கிலோமீட்டருக்கு இந்தாட்டி சரி, அந்த பங்க் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே நிறுத்திடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டு வண்டி எல்லா வண்டியும் நிற்கிதுன்னு தெரிஞ்சாலே ஓகே அந்த பக்கம் திருட்டு பயம் அப்படின்ட்டு புதுசாக வரவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டு அங்கேயே நிறுத்திடுவாங்க. இன்னொன்று, வண்டிங்க அதிகமாக பாஸ், இந்த காரு அந்த 6 வீலு அது மட்டும்தான் பாஸ் ஆகும். டக்குன்னு ஸ்பீடாக ஏறுறது. ஏன்னா நம்ம லாரியெல்லாம் பாத்தி விட்டு அந்த மாதிரி தான் பொறுமையாக ஏறும். ஸோ திருடுறவங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும். ஆனால் பிக்கப் இருந்தாலும் சல்லுன்னு ஏறிடும். அது இல்லாமல் லோக்கல் வண்டி அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மெயினாக டார்கெட் பண்ணுறது லாரியை தானே டார்கெட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அந்த மாதிரி அப்படி தான் சொல்லும். இந்த ரம்பா காடு நான் எத்தனையோ தடவை ஏறி இருக்கேன். 12 வீலில் ஏறி இருக்கேன், இறங்கி இருக்கேன் ஆப்போசிட்லேயும். ஆனால் 14 வீலில் இதான் ஃபஸ்ட் டைம். கீர் மாற்றும் போது கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. ஏறிடணும்னு கான்ஃபிடென்ட் இருக்குது, இருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு டைம் ஏறும்போது ஒரு நர்வஸ் வரும் பார்த்தீங்களா.
அதுதான் ஃபஸ்ட்டு வந்து ரோடு வந்து ரெண்டும் ஒரே மாதிரி போவோம். இப்போ வந்து பிரிச்சுட்டாங்க. இப்போ நம்ம ஏறும் போது ரைட்டில் திரும்பிடுவோம், சாரி லெஃப்ட்டில் திரும்பி சுற்றிட்டு போவோம். வரும்போது இப்படி நேரம் ஒரே ரோடு ஏறிடும். நான் வரும்போது காட்டுறேன் எந்த இடத்துல எக்ஸாக்டாக திருடங்க இருப்பாங்க நிற்பாங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த இடம் சொல்லணும்னா கரெக்டாக இந்த திருடங்க இந்த இடத்துல எப்படி ப்ரோ திருடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நிற்பாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கா, இந்த இடத்துல ஜாக்கி வச்சிருவாங்க இந்த ஓரத்தில், இல்லைன்னா போல்டு நெட் இந்த மாதிரி போட்டுருவாங்க, இல்லைன்னா லிஃப்ட்டு கேட்பாங்க, இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் கும்பலை அங்கேருந்து ஒளிஞ்சிருப்பாங்க. வண்டி மெதுவாக வருதா, பின்னால் ஏதாவது வண்டி வரலையா, ரைட்டு ஆப்போசிட்டில் பார்ப்பாங்க வண்டி வரலையா, உடனே திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வந்துடுவாங்க. ஓடி வந்து கண்ணாடி கல்லை தூக்கி கண்ணாடி உடைக்கிறது. ஏன்னா கண்ணாடி தானே, கல்லை தூக்கி உடைச்சாலே கண்ணாடி உடஞ்சிரும்ல. ஸோ நம்ம என்ன தான் கிரிலெல்லாம் இழுத்து போட்டாலும் கண்ணாடி உடைப்பாங்க, குவார்டர் கிளாஸ் வழியாக எடுப்பாங்க. அப்புறம் ஏதாவது கையில் ஆயுதம் ஏதாவது பொருள் வச்சுக்கிட்டு, கையில் ஏதாவது ஆயுதம் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு மிரட்டுறது, அப்படியே ரன்னிங்லேயே படி மேலே ஏறிக்கிட்டு காசை கொடு காசை கொடு அப்படி கையில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் பிடிங்கிட்டு அப்படியே குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. நம்ம அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா நம்ம வண்டியில் இருக்கோம். அந்த வண்டி மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்களேன், ரம்பா காடு இறங்கி தோ நம்ம ஃபஸ்ட்டு டோல் வந்தாச்சுங்க. ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னால் இன்னொரு பங்க் இருக்குது. அங்கே நிறுத்திட்டு அங்கேருந்து காலைல விடியத்தில் ஒரு 4 மணிக்கு எடுப்போம். இங்கே வர்றதுக்கு 4:30 4:45 ஆகிடும். அங்கேருந்து அப்படியே கட்டினா கரெக்ட் பண்ணால் 5, 5:15, கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கு மேலே தான் போகும்போது ஏறுவோம். ரம்பா காடு அந்தளவுக்கு த்ரில்லிங். ஏன் இது ரம்பா காடு ரம்பா காடுன்னு பயந்து சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு இடம் த்ரில்லிங்காக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரிஷாக்குன்னு வந்துட்டா மெயின் திருட்டு ஏரியா அந்த ரம்பா காடு தாங்க. அதை விட்டா இன்னும் நிறைய இடம் இருக்குது. அதை சொல்லணுன்னா அது அந்த இடத்துக்கு போய் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் நான் எல்லாமே ஒரே முடுக்காக சொல்ல மாட்டேன். நம்ம எங்கே எங்கே போகிறோமோ எந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு நம்ம அந்த இடத்துல சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். அடுத்த டைம் அந்த சைடு வரவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆனால் எனக்கே இப்போ கண்குள்ளாக காட்சின்னுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. நைட்டு 1 மணிக்கு இத்தனை வண்டி பாஸ் ஆகுதா, என்னால் நம்பவே முடியல. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற நவீனை கொண்டு வந்து இங்கே போட்டால், இப்போ நான் 4 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற நவீன் நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா, மணி 1 மணி ஆகுதுடா, என்னடா இத்தனை வண்டி பாஸ் ஆகுறீங்க திருட்டு காட்டில் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ போங்க தலைவா போங்க தலைவா போய் டைம் எடுங்க தலைவா அப்படின்ற இந்த இடத்துல ஏன் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா, அதை சொல்ல வேண்டியதை விட்டுட்டு மற்றதை சொல்லிட்டு இருக்கேன். தோ இட மிஷின் இருக்கா, இதே மாதிரி ஆந்திராவில் நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இங்கே இட மிஷினில் அவங்க தான் வேலை செய்வாங்க. திடீர்னு 2 பேர் வந்து குறுக்கா நிறுத்தி நிறுத்தி நிறுத்தினாங்க. ஏங்க அப்படின்னா எடை போடுவா அப்படின்னாங்க. ஏங்க ஓவர் இல்லைங்க பாசிங் தாங்க அப்படின்னா, நீ எடை போடுவா அப்படின்னாங்களா. ஆந்திரா வண்டி அப்படி தான் நிறுத்தினாங்க. தெலுங்குல பேசினாரு, அவங்க எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க, சரி கிளம்பிட்டாங்க. நம்ம தமிழில், நான் தமிழில் தான் சொல்கிறேன், ஆனால் அவங்களுக்கு புரியவே இல்லை. எடை போடு எடை போடுனாங்க. சார் தமிழ்நாட்டிலேருந்து வரோம், கர்நாடகாலேருந்து லோடு ஏற்றிட்டு வரோம், பாசிங் இல்லாமல் நாங்கள் இத்தனை ஸ்டேட் தாண்டி போவோமா, ஒரிசா போகணும் சார்னா நீ எடை போடு அப்படின்னாங்க. சரி வா அப்படின்ட்டு போய் எடை நிற்க கூட இல்லை, போய் நின்ன உடனே வெயிட்டை பார்த்துட்டு சரி கிளம்பு. எப்பயுமே இறங்கி போவோம்ல, இறங்க கூட கிடையாது. நிறுத்தின உடனே சரி கிளம்புன்ட்டாங்க.
ஏன்னா நம்ம பாசிங் தாங்க ஓட்டுவோம், நம்ம எப்படிங்க ஓவர் ஓட்ட முடியும்? நமக்கு தெரியும், ஆனால் இவங்களுக்கு தெரியலையே. அது என்னென்னா, நான் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி லாரிங்கெல்லாம் ரோட்டில் போவோமா, பார்க்கும்போது நினைப்பேன், என்னடா அது அவர் ஒருத்தர் இவ்வளோ பேர் லாரி எப்படா ஓட்டிகிட்டு போகிறாரு, பயமாக இருக்காது. அப்போ அந்த அளவுக்குலாம் திறவசம் இருக்காது இல்லை. பார்த்துட்டு அப்படி நினைப்பேன், இவ்வளோ பேர் லாரி இப்படி இவர் எப்படா ஓட்டிட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பேன். ரெண்டாவது, அதுவும் பஸ்ஸுலலாம் போகும்போது டிரைவர் சீட்டுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துங்கன்னா, ஏன்னா சின்ன பையங்கனால முன்னால் உட்கார வச்சுக்குவாங்களா, அப்போ டிரைவரே பார்க்குறது, அவர் வந்து லெஃப்ட்டில் சைடு மிரர் பார்க்கும்போதெல்லாம் அவர் ஸ்டேரிங் அவர் கரெக்டாக பார்க்குறாரு ரைட்டு. இப்போ இந்த பக்கம் அவர் எப்படி கரெக்டாக பார்க்குறாரு? இப்போ லாரியில் இப்போ நம்ம அங்கே உட்காந்துக்கிறனால லாரி வரும்போதெல்லாம் கிட்ட வர மாதிரி இருக்கும், அப்படி நம்மளுக்கு பயமாக இருக்கும். இவர் எப்படா தைரியமாக வராரு, அது வண்டி எப்படா தைரியமாக வெளியில் போகுது, அது அது ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் தான் வயசு ஏற ஏற விவரம் தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் ஓ இது இப்படியா, ஓ இது அப்படியா. மணி சரியாக 3:50. இந்த வண்டி வந்து மீன் லோடு வண்டி, ஐஸ் மீன் லோடு. இங்கேருந்தே ஸ்மெல்லு நிறைய வருது. அந்த டிரைவர் நிலைமை நினச்சி பாருங்க. உள்ளே தூங்குறவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆளை தெரியல தூங்கிட்டு இருக்காங்க. அந்த மீன் நாத்தத்தோட தூங்குறது இருக்கு பாருங்க. ஆனால் ரெகுலராக ஓட்டி பழகுனவங்களுக்கு அது தெரியும், அது தூக்க பழகிரும். ஆனால் நம்ம புதுசாக இப்போ ரோடு ஓட்டினா தூக்கமே வராதுங்க, வண்டியே ஓட்ட முடியாதுங்க. அந்த கப்பு அப்படியே நாரும். அது ஆந்திரா டிரைவர்கள்லாம் அவங்க ஓட்டி பழகிட்டாங்க. அட போடா எவ்வளவோ பார்த்துட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு மைண்டாக இருக்கும். நமக்கெல்லாம் ஓட்ட சொல்ல நான் அங்கேயே நின்று கிட்ட நின்று பார்த்தேன் எவ்வளோ ஸ்மெல் வருதுன்னு. ஓரளவுக்கு நல்லா ஸ்மெல் வருது. சரி இது உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். இப்போ எங்கே இருக்குன்னா குர்தா வந்தாச்சு. இங்கேருந்து சரியாக ஒரு 7 கிலோமீட்டரில் இல்லை 6.5 கிலோமீட்டர்லேயே நம்ம அன்லோடிங் பாயிண்ட்டு. ரெண்டு, அதாவது 3 வழி காட்டுது. ஒன்று சிட்டிக்குள்ளே போய், ஒன்று அவுட்டரில் போய், ஒன்று சுற்றி போய். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டீ குடிச்சிட்டு அப்புறமா முடிவு எடுக்கலாம். நம்ம சிங்கக்குட்டி இதான் நிற்கலாப்புல. மணி சரியாக 4:30 மணி ஆயிடுச்சு. நம்ம பாயிண்ட்டுக்கு பக்கமாக வந்துட்டோம். இன்னொரு 5 கிலோமீட்டருக்கு பாயிண்ட்டுக்கு அப்படின்னு சொல்ல நினைக்காதீங்க. ஆக்சுவலாக பாயிண்டில் வண்டியை நிறுத்தியாச்சு. இதுதான் பாயிண்ட்டு. நான் என்ன நினச்சேன், கம்பெனி பெரிய கம்பெனியாக இருக்கும், ஏன்னா 30 டன்னு லோடு எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சா இதாங்க கம்பெனி. ரொம்ப சின்னதாக இருக்குது, ரோடு மேலே இருக்குது. இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்ன தெரியுங்களா, ஹைலைட்டான ட்விஸ்ட்டு. வண்டி நாங்கள் நிறுத்திட்டோம், மேலே கேப் இல்லை, ஜஸ்ட்டு கரெக்டாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ இன்ச்சில் நிற்குதுன்ட்டு. எங்கள் பிளான் இங்கே நிறுத்துறதுக்கு, உள்ளே நிறுத்துறது கிடையாது. நாங்கள் ஃபஸ்ட்டு ரோட்டில் தான் பார்த்தீங்களா டயர்லாம் தெரியுதா, எத்தனை தடவை ஆட்டணும்னு தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இங்கே நிறுத்தலாம்னு பிளான் பண்ணோம், ஆனால் நிறுத்த முடியாது, ஏன்னா வண்டி டேப்பரா இல்லை. ரெண்டாவது அங்கே நிறுத்தலாம்னு பார்த்தோம், இங்கே ரோடு நல்லா இருக்குது, அந்த இடத்துல அங்கே தெரியுதா, அங்கே வந்து டேப்பரா இல்லை, டயர் எப்படி ஏறி நிற்குது பார்த்தீங்களா? நாங்களும் பார்த்தா என்னடா பண்ணுறது, எங்கேயுமே டேப்பரா இல்லையாடா இங்கே பார்த்தீங்களா. அப்புறம் யோசிச்சா கம்மன் வண்டி ரிவேஸ் விடு, எப்படி உள்ளதால விட்டு இறக்க போகிறோம் அப்படின்ட்டு கம்மன் வண்டி ரிவேஸ் விட்டோம். அதுவே மேலே கொஞ்சம் பயந்துட்டே இருந்தோம், இடிச்சிருச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு. கரெக்டாக சுகுராக இருந்துச்சு. சரி போதும், வண்டி ரோட்டுக்கு உள்ளே இருக்குது, போதும், சேஃப்டியாக நிற்குது, அவ்வளோதான். அப்புறம் காலைல அவங்க வரட்டும், ஏன்னா இன்றைக்கி சண்டே, அதனால் இன்றைக்கி வருவாங்களான்னு டவுட்டு. சப்போஸ் வரலைன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா கடை நான் என்ன நினச்சேன், அவுட்டராக இருக்கோ இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. காய்க்கு இது வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கறி இது எடுக்கனாலும் எடுக்கலாம். ஆப்போசிட்லேயே கடை வேறு இருக்குது, நம்மளுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். ஸோ நல்லா இருக்குங்க இடம், சூப்பராக இருக்குல்ல. ஆனால் இங்கே பாருங்களேன், நம்ம கோயிலில் பூஜை பண்ணுவாங்களே, அது சின்னதாக வச்சுருப்பாங்களே, ஸோ அதெல்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல. ஃபுல்லாக மார்பிள்ஸ்லேயே செஞ்சதுப்பா. ஆனால் வெளியிலே வச்சுருக்காங்க பாருங்களேன்.
டீ போடுறது தான் கேட்குது.
மணி வந்து 6 மணி ஆயிடுச்சு, இன்னுமே லோடு இறக்கலை. அவங்க வரும்போது நம்ம டிரைவர் என்ன சொன்னார், அங்கே நம்ம பார்க்கிங் நிறுத்தணும்ல, அங்கேயே அவருக்கு ஃபோன் பண்ணி பார்ட்டியை கேட்டிருக்காரு, ஏங்க வரட்டுமா லோடு நாளைக்கு சண்டே இறக்கிடுவீங்களா, இல்லை நாங்கள் வெயிட் பண்ணி திங்கக்கிழமை ஓட்டுமான்னு கேட்டோம். அவங்க